வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் ஒன்பதாம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடம். நவமி திதி இன்று இரவு ஒன்பது மணி வரை நவமி, பின் தசமி. கரிநாள். சித்தயோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். தனுர் லக்கினம். நட்சத்திரம் இன்று மதியம் இரண்டு மணி வரை ஹஸ்தம், பின் சித்திரை. சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, இரவு ஏழரை முதல் எட்டரை வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்னரை வரை. யமகண்டம் காலை ஒன்பது முதல் பத்தரை மணி வரை. செய்யக்கூடியவை: வீடு ரிப்பேர், வடிவமைக்கும் வேலை, நவரத்தின கற்கள் வாங்குதல், புதிய ஆடை வாங்குதல், ஷாப்பிங் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: பங்கு வர்த்தகம், முக்கியமான சந்திப்பு, பிரயாணங்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் ஆதாயம், ரிஷபம் சுகம், மிதுனம் நிம்மதி, கடகம் வரவு, சிம்மம் செலவு, கன்னி தாமதம், துலாம் தடங்கல், விருச்சிகம் களிப்பு, தனுசு வெற்றி, மகரம் கவலை, கும்பம் பயணம், மீனம் சாந்தம். ஒரு நாள் ஒரு காயத்ரி மந்திரம். தினமும் ஒரு கடவுள், தேவ தேவியரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஸ்ரீ பரத்வாஜ மகரிஷி காயத்ரி மந்திரம். ஓம் பரத்வாஜாய வித்மஹே வியாச சிஷ்யாய தீமஹி தன்னோ பிராம பிரசோதயாத். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.